Hello family, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் விக்னேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது உங்கள் சேனல் நான் விக்னேஷ். ஸோ நேற்று ஏஎல்பி சிபிடி டூவோட ரிசல்ட்ஸ் வந்தாச்சு இல்லையா? பட் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோர் கார்டு வரலை. நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட் ஆஃப் வரல. பட் அது ரெண்டையுமே இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றின டீட்டெயில், உங்களோட ஸ்கோர் கார்டை நீங்கள் எப்படி பார்க்கலாம் அண்ட் ஸ்கோர் கார்டு எல்லாருமே செக் பண்ணுங்க. நேற்று ரிசல்ட்ஸ் பார்த்தவங்களும் இதை செக் பண்ணுங்க. ஸோ that உங்களோட ஸ்கோர் இது எல்லாத்தையுமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரியா? ஸோ நான் இங்கே இருக்கேன். கிளிக் here RRB Chennai வெப்சைட்டில் click here to view score card of A L P C B T two. அதுக்கு தனியாக லிங்க் வந்தாச்சு. Click here cut off mark for C B A T. So cut off கம்மியாக போகும் அப்படின்னு ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், ஒரு வீடியோ கூட பண்ணியிருந்தேன். பட் இவ்வளோ கம்மியாக போகும் அப்படின்னு நானே எதிர்பார்க்கல. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா R R B Chennai zone U R forty one point eight four, S C thirty point one four, S T thirty one point nine one, O B C thirty one point five six, E W S forty three point two six. E W S பார்த்தீங்கன்னா அதிகமாக போயிருக்கு யூஆர் விட. Ex serviceman thirty five point four. So இது வந்து பார்த்தீங்கன்னா out of hundred. And score card நீங்கள் செக் பண்ணும்போது உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், password இதெல்லாம் போட்டு இந்த கேப்சா என்டர் பண்ணி ஸ்கோர் கார்டு செக் பண்ணுங்க. உங்களோட ஸ்கோர் கார்டில் registration number, roll number, name of the candidate, date of பர்த்ல இருந்து எல்லா டீட்டெயிலும் வரும். அண்ட் முக்கியமான விஷயங்கள் உங்களோட நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் நீங்கள் அட்டன் பண்ணது, நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் எத்தனை இன்கரெக்ட் அண்ட் எத்தனை கொஸ்டின்ஸ் இக்னோர் பண்ணியிருக்காங்க, வேலிடு கொஸ்டின்ஸ் என்ன, அந்த மாதிரி எல்லாமே காட்டும். அண்ட் பார்ட் பிலையும் நீங்கள் எத்தனை அட்டன் பண்ணீங்க, பார்ட் பியில் உங்களோட ஸ்கோர் என்ன, பார்ட் பியில் நீங்கள் பாஸ் ஆ ஃபெயிலா, ஏன்னா பார்ட் பி குவாலிஃபைங் நேச்சர். லாஸ்ட்ல ஷார்ட் லிஸ்டட் ஃபார் சிபிஏடியா, சிபிஏடி சைக்கோ டெஸ்ட்டுக்கு நீங்கள் ஷார்ட் லிஸ்டடா அப்படிங்கிறது ஷோ ஆகும். சரியா? ஸோ ஆல்ரெடி செலக்டட் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணியிருந்தீங்கன்னா இக்னோர் பண்ணிடுங்க, விட்டுருங்க, ஸ்கிப் பண்ணிடுங்க. அண்ட் அருமையான ரிசல்ட்ஸ். பட் சிபிஏடி நீங்கள் எப்படி பண்ண போறீங்க அப்படிங்கிறதா ரொம்பவே முக்கியம். அண்ட் ரியலி வெரி சாரி, என்ன அப்படின்னா ஜஸ்ட் நோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் குரூப்ல போஸ்ட் பண்ணேன். அதாவது கிளாக் டெஸ்ட்ல என் என்கிட்ட இருந்த பிடிஎஃப்ல நிறையவே எரர் இருந்ததால என்னால் அதை மட்டும் கம்ப்ளீட் பண்ண முடியல, அதனாலேயே delay. So C B A T video, psycho டெஸ்டோட video நாளைக்கு நான் உங்களுக்கு ஒன் கம்ப்ளீட் வீடியோ தரேன். அது பெரிய விஷயமா இருக்காது. மேபி நீங்கள் ஒரே நாள்லயே ஹாஃப் டே போதும் அந்த வீடியோ கண்டினியூவாக பார்த்துட்டு தென் நீங்கள் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா டூ டு த்ரீ டேஸ்லேயே நல்ல ஸ்பீடு வந்துடும். அண்ட் சிபிஏடியும் உங்களால் கிளியர் பண்ண முடியும். என்னோட அந்த வீடியோவே போதும். ஸோ ஈச் அண்ட் எவ்ரி டெஸ்ட்டுக்கு ரொம்பவே பார்த்து பார்த்து எதில் ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமாக தப்பு பண்ணுவாங்க, அதுல இருந்து எது ஈஸியாக இருக்கும், அதுல இருந்து எல்லாத்தையுமே டீச் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோவில் டீட்டெயிலாக இருக்கும். ஸோ ஆல்ரெடி இந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணிட்டீங்கன்னா நோ ப்ராப்ளம், கங்க்ராச்சுலேஷன்ஸ். அண்ட் இது வரைக்கும் இந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணலாம்னா ஜஸ்ட் டூ மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி இந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணிருங்க. இந்த லிங்க் அண்ட் ஸ்கோர் கார்டு பார்க்குற லிங்க் அண்ட் கட் ஆஃப் இதெல்லாமே நான் டெலகிராமில் ஷேர் பண்ணியிருக்கேன். கீழேயும் லிங்க் தரேன். ஸோ ரயில்வே சைடில் அவங்க எல்லா ப்ராசஸிங்குமே ரொம்ப ஸ்பீடாக பண்ணுறாங்க. ஸோ நம்மளும் அடுத்தடுத்த ப்ரிப்ரேஷன் ஸ்பீடாக பண்ணணும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.